இந்த நகை எந்த தானா அப்படின்னு சொல்லி RBI கேட்குது.
ம்.
இது வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம்.
ம், ம்.
நீங்கள் வந்து இப்போ இந்தியாவில் மக்கள் நகை எப்படி வச்சுருக்காங்கன்றது ரிசர்வ் பேங்க் தெரியாது. அவங்க என்ன திடீர்னு அமெரிக்கா பேங்க்கா அல்லது வந்து ஜப்பான் பேங்க்கா? இந்தியாவில் நடக்கிற பேங்க் தானே. இந்திய மக்களுடைய நடைமுறை என்ன அவங்களுக்கு தெரியாதா?
ம்.
அது ஒரு நகைன்றது இன்னைக்கு நேத்தா வருது. இப்போ எங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா என்னோட மகளோ மருமகளோ போட்டிருக்க நகை வந்து நாலு தலைமுறையாக வந்திருக்கு.
ம், ம்.
ஒரு எழுபது எண்பது வருஷம் வந்திருக்கு. எங்கள் பாட்டிக்கு பாட்டி கொடுத்த நகையெல்லாம் வந்திருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஆவணம் வச்சுருக்க முடியாது. அதே போல் புதுசாக நான் கடையை வாங்குறேன்னு வச்சுங்க, நான் வந்து போய் இந்த ஒரு கடையில் கொடுத்து தான் வாங்கணும் அவசியம் இல்லைல்ல. நம்ம வீட்டிலே பக்கத்துலேயே நீங்கள் கிராமத்துலாம் பார்த்தீங்கன்னா பொற்கொள்ளர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு தங்கம் மிச்சம் மீதி இருக்கும், அங்கே நகையை பண்ணிப்போம். அவங்களாம் என்ன ரசீது கொடுப்பாங்க? சரி, நீங்கள் சொல்கிற கடையிலேயே கூட பெரிய பெரிய கடையில் கூட எல்லாருமா ரசீது கொடுக்குறாங்க. ஜிஎஸ்டி கட்டினா ரசீது, ஜிஎஸ்டி கட்டலைன்னா ஒரு ரசீது, அப்படி தானே இருக்குது. அதே மாதிரி நான் கொடுக்குற ரசீது எல்லாத்தையும் நான் பத்திரமா வச்சுக்கணும் என்ன அவசியம் இருக்குது? என் நகை என்கிட்ட இருக்குது. அப்போ இதெல்லாம் ஒரு தேவையில்லாத விஷயம். இப்போ என்ன பிரச்சனைனா, நகை இல்லைன்னா ஒரு ரசீது இல்லைன்னா உங்களுக்கு வந்து நான் வேறு ஃபார்மில் கொடுன்றான். வேறு ஃபார்ம்னா என்ன அப்படின்னா, இது இவருக்குத்தான் சொந்தம் என்ற ஒரு ஆவணத்தை தயார் பண்ணி வச்சுக்கணுன்றாங்க.
ம்.
அப்போ அது அப்படின்னா என்னன்னாக்க, இது வந்து நான் யார்கிட்டேருந்து வாங்கினேன், வழி வழியாக நான் ஹிஸ்ட்ரி. இப்போ ஒரு வீடுனாக்க நம்ம சொல்கிறோம்ல, இன்னார்ட்டேருந்து இன்னார் வாங்கினார், இன்னார்ட்டேருந்து இன்னார் வாங்கினார்னு, அது மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி கொடுக்கணுமா நான்? இல்லைன்னா என்னை போய் நோட்டரி பப்ளிக் கிட்ட போய் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுங்கன்னு. இப்படி சாமானிய மக்களை அவங்கள வந்து ஒரு இருக்கிற பிரச்சனை போராதுன்னு அவங்களை தொந்தரவு பண்ணுற ஒரு வேலை. இதை தான் வந்து நம்ம கடுமையாக எதிர்க்கிறோம். அது தேவையே இல்லை. நீ ரசீதும் கேட்க வேணாம், ஆவணமும் கேட்க. ஏற்கனவே லோன் ஃபார்மில் இருக்குது, நான் அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே இருக்குது. இந்த நகையை வைக்கும்போதே இது என்னோட நகைன்னு முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே எதுக்கு நீங்கள் காம்ப்ளிகேட் பண்ணுறீங்க?
ம்.
அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம ரிசர்வ் பேங்கை கேட்க வேண்டியது.